வணக்கம் நண்பர்களே, துலா ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். துலா ராசி அன்பர்களுக்கு நீங்க நல்லாவே இருந்தா கூட திடீர்னு வீண் பழியெல்லாம் உங்க மேல ஏற்பட்டிருக்கலாம். மனக்கவலை அதிகரிச்சிருந்த சூழ்நிலை, நிறைய விஷயங்கள் நீங்க செய்யணும்னு முயற்சி செஞ்சா கூட அதுல அடுத்தடுத்த தடைகள் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி நிறைய வாய்ப்பு வர மாதிரி வந்து கை நழுவி போயிருக்கக்கூடிய வாய்ப்பு, பிள்ளைகள் வழியிலும் அடுத்தடுத்து பிரச்சனையை சந்திச்சு ஒரு மனம் உடஞ்சு போயிருக்கக்கூடிய சூழ்நிலை தான். இனி உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாமே நல்லபடியா மாறப்போகுதுன்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருந்து செயல்பட்டாவே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை தர இருக்குது. தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை துளாராசி அன்புகள் பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி துளாராசி அன்புகள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை நீங்க பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். துலா ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். துலா ராசியிலே சித்திரை நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதம், சுவாதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், விசாகம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதமும் அடங்கியிருக்குது. துலா ராசின்னு சொல்லக்கூடியது கால புருஷனோட அங்கமைப்புல அடிவயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய மூன்றாவது சரராசி. இது ஒரு சுபராசி. அழகு, கலை உணர்ச்சி இது எல்லாத்துக்குமே அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் தான். சுக்கிரனே உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால இயல்பாவே நீங்க அழகானவங்களாகும், கலை உணர்ச்சிங்கிறது உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். அதே மாதிரி ஆடை அணிகளுங்க அணிகிறதுல சரி, தலையை ஒரு விதமான அலங்காரம் செஞ்சு பார்க்கறதுல சரி, ஒரு அலாதி பிரியம் கொண்டவங்க. நீதி தேவன் வர்ணிக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசியில அமைஞ்சிருக்கிறதால நீங்க எப்போதுமே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு தான் நடப்பீங்க. அதே மாதிரி துலா ராசி அன்புகள் பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்வுல சிறப்பான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எப்போதும் சரியான குலதெய்வத்தை தேர்ந்தெடுத்து வணங்குறது நல்லது. சில நேரங்கள்ல குலதெய்வம் சரியா வணங்காம இருப்பீங்க, இல்லைன்னா குலதெய்வத்தை வணங்குறதை விட்டு இருப்பீங்க. நீங்க தொடர்ந்து பரம்பரை பரம்பரையா குலதெய்வ வழிபாடு எதுன்னு நீங்க உணர்ந்து சரியான குலதெய்வத்தை தேர்ந்தெடுத்து நீங்க வணங்கினாவே உங்க வாழ்வு அற்புதம். அப்படியே உங்களால கண்டுபிடிக்க முடியல, உங்க முன்னோர்களையோ இல்லைன்னா உங்க உறவினர்களையோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியுமே இல்லைன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை சுய ஜாதகத்தை நீங்க பரிசோதனை செஞ்சு கூட உங்களுடைய குலதெய்வத்தை கண்டறிஞ்சு தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு வணங்க வணங்க உங்க வாழ்வு அற்புதமா அமையும். துலா ராசி அன்பு பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலும் நீங்க சிறப்பானவங்க தான். நுட்பமான அறிவுத்திறன் இருக்கிறதாலே எல்லா விஷயமும் உங்களால சிறப்பாக செய்ய முடியும். அதே மாதிரி உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு நீங்க பாரபட்சம் பார்க்காம உதவி செய்யக்கூடியவங்க. அதுவும் நண்பர்களுக்கு நிறைய உதவிகள் செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. எல்லா உறவினர்களும் சொந்தக்காரர்களுமே இருந்தாலுமே உங்ககிட்ட உதவி பெற்றாலுமே உங்களுக்கு அவங்க மூலமா எந்த பயனுமே இருக்காது. அதே மாதிரி சொந்தங்களோட வரக்கூடிய அனுதாபமா இருக்கட்டும், ஒரு அனுசரிப்பா இருக்கட்டும், ஒரு உபசானையா இருக்கட்டும், உதவியா இருக்கட்டும், உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்கிறதில்ல. உறவினர்கள் சொந்தக்காரர்கள் இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாதது ஒண்ணுதாங்கிற மாதிரி தான் இருக்கும். உண்மையான குலதெய்வத்தை முதல்ல நீங்க தேடி கண்டுபிடிச்சு வணங்குனீங்கனாவே உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லலாம். மேலும் துலா ராசியில பிறந்தவங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி குடும்பத்து மேல ஒரு அலாதியான அன்பு கொண்டவங்களா இருப்பீங்க. தாய் மேல அதிகப்படியான பாசம் வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க.
அசாத்தியமான திறமை உங்களுக்கு என்னன்னா, உத்தியோகத்துல நீங்க எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி அதை சுலபமா சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க. அப்படி ஒரு திறமை உங்களுக்கு அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா தொழிலில் ஒரு நிலையான வருமானங்கிறது என்னைக்கும் உங்களுக்கு இருக்கிறதில்ல. மூணு மாசம் வருமானம் நல்லா இருந்தா இன்னொரு மூணு மாசம் வராதுங்கிற நிலைமை தான். இருந்தாலும் எந்த சூழ்நிலையும் உங்களால கடந்து வரக்கூடிய தைரியம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, தொழில் சம்மந்தப்பட்ட அனைத்து திறமையும் ஞானமும் உங்களுக்கு இருக்கிறதால உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். தொழில் சார்ந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு சில நேரங்களில் தீர்வு காணாத மாதிரி இருக்கலாம். தொழிலில் ஒரு நிலையான வருமானம் இல்லையான்னு கவலைப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் போதெல்லாம் நீங்கள் குலதெய்வ வழிபாடை கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. பொருளாதார வளர்ச்சியை பொறுத்திருக்குமே துளாராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தான். கொஞ்சம் மருத்துவ ரீதியான செலவு மட்டும் உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் சேமிக்கக்கூடிய பழக்கம் வச்சிருந்தா இந்த மருத்துவ செலவு ஏற்பட்டாலுமே உங்கள் கையை கடிக்காத ஒரு சூழ்நிலை உங்களால் கொண்டு வர முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு வெளிநாடு போறீங்கன்னா, இல்லைன்னா ஒரு கடன் வாங்குறீங்கன்னா, இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் நீங்கள் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினாலும் உங்களுக்கு சில நேரம் பிரச்சனை ஏற்பட தான் வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் கடன் வாங்குறதை தவிர்த்துட்டு வர்றது நல்லது. துளாராசியில பிறந்தவங்க நேர்மையாக தான் இருக்க விரும்புவீங்க. அதே மாதிரி தான் மற்றவங்களும் நீதி நேர்மையாக இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். நீங்கள் எப்போதுமே நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இயல்பாகவே நேர்மையாக நடக்கக்கூடிய நபர் தான். யாராவது தூண்டுதல் பேரில் நேர்மை தவறு நடக்க சொன்னாலும் நீங்கள் நடக்காதீங்க. துலா ராசியோட அமைப்பே அப்படிதான். எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை முழுவதுமே சிறப்பான பலனை கொடுக்க முடியும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்குற வாக்கை எப்படியாவது காப்பாற்றணும்னு நினைக்கிற குணம் இருக்கிறதாலேயே எல்லாரையும் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. வெளி வட்டாரத்துலையும் சரி, நண்பர்கிட்டையும் சரி சரளமாக பேசக்கூடிய குணம். ஆனால் வீட்டில் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்தாலும் எதுக்குமே சளைக்காம பாடுபடக்கூடியவங்க. எவ்வளவுதான் தோல்வி கண்டாலும் எளிதில் தோண்டு விட மாட்டீங்கன்னு சொல்லலாம். சில நேரங்கள் உங்களுக்கு நீங்களே எதிரியாக அமைஞ்சிடுவீங்க. அனுபவம் இல்லாத வயசுலேயே தொழில் தொடங்கக்கூடிய தைரியம் இருக்கும். நஷ்டம் வந்தாலுமே அதை சமாளித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கிறதால யாரையுமே சார்ந்து இயங்க மாட்டீங்க. யாரை சார்ந்து இயங்குறது உங்களுக்கு பிடிக்காது. வைராக்கியம் மிகுந்த ஆள்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே பண வரவு ஏற்றத்தாழ்வாக தான் இருக்கும். கையில பணம் வரத்துக்கு முன்னாடியே செலவு வாசல் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு தான். குடும்ப பொறுப்பு அதிகமாக இருக்கிறதால சேமிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் உங்க தேவைக்கேற்ற பண வசதி ஏதாவது ஒரு வழியில வந்துகிட்டே தான் இருக்கும். சின்ன வயசுல இருந்தே கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சு வளர்ந்ததால என் உங்களுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையும் உங்களால் வர முடியும். குடும்பத்துக்காக வீடு, மன, வண்டி வாகன வசதியெல்லாம் உங்களால ஏற்படுத்த முடியும்னு சொல்லலாம். நடுத்தர வயசு வரைக்குமே உங்க வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை நீங்க சந்திக்க வேண்டியதாக தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் உங்க வாழ்வு அற்புதமா அமையும்னு சொல்லலாம். சுக்கிரன் ஆதிக்கத்துல துளாராசி வரதால பெரும் செல்வத்தை சேர்க்கிறத தான் நீங்க விரும்புவீங்க. அதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கூடவே தெய்வ அருளும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு கிடைச்சிட்டா உங்க வாழ்வு சிறப்புன்னு சொல்லலாம். துளாராசி அன்புகள் பெருமாள் வழிபாடை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வாங்க. கூடவே குலதெய்வ வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. தொடர்ந்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்குமே துளாராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல பார்க்கலாம்.
இந்த மாசத்துல பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான லாபஸ்தானத்துல தான் சஞ்சரிக்கிறாங்க. பதினோராவது வீட்டுல சஞ்சரிக்கிறது திடீர்னு உங்களுக்கு பண வரவா இருக்கட்டும், பொருளாதார வரவா இருக்கட்டும் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க வீடுகளில் மூத்தவங்களா இருந்தாலும் சரி, மூத்த சகோதர வகையில் சரி, உங்களுக்கு இந்த மாசத்துல ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க சமூக வட்டங்கிறது இந்த மாசம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். அதன் மூலமாவே உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி ஒரு வளர்ச்சிங்கிறது கிடைக்க போகுது. பண வரவு அதிகரிச்சா கூட செலவு ஒரு பக்கம் வரிசையா தான் நிற்கும். இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அமைஞ்சிருக்குது. இயல்பாவே உங்க மனசுல ஒரு ஆன்மீக ரீதியான நாட்டம் அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். இதனால ஒரு மனசுல ஒரு இன்பமான சூழ்நிலை தான். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, நிறைய யோசிக்கிறீங்க, இதனால அதிகமா குழப்பம் அடைகிறீங்க. இந்த யோசிக்கக்கூடிய விஷயம் சிறப்பா இருந்தாலும் அதிகப்படியான சிந்தனைங்கிறது வேண்டாம். இதனால குழப்பம்தான் ஏற்படும். கொஞ்சம் நீங்க எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் கலந்து ஆலோசனை செஞ்சு செஞ்சுட்டு வாங்க. எப்போதும் ஒரு தனிமை இருக்கிற மாதிரி உணராதீங்க. எல்லாரும் நீங்க சேர்ந்துருக்கிறது இந்த காலத்துல சிறப்பான ஒண்ணுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாளாவே நீங்க நிறைய விஷயங்களை சாதிக்கணும்னு நினைப்பீங்க. அது எல்லாமே இப்ப கைக்கூடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். கடந்த கால அனுபவத்துல இருந்தே நீங்க செஞ்ச தப்பு என்ன, சரி என்னங்கிறத உணர்ந்திருக்கிறதால இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. இது வரைக்குமே வருமானம் இல்லாம இருந்திருக்கலாம். குடும்பமா இருக்கட்டும், வாழ்க்கை துணை வழியா இருக்கட்டும், உங்களுக்கு இந்த காலத்துல ஒரு சிறப்பான பலன் தான். பயணம் மாதிரியான விஷயம் இல்லாம உங்களுக்கு இந்த காலத்துல சாத்தியம்தான். தொழில் ரீதியா கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஒரு நிலையான அஸ்திவாரங்கிறது உங்களால இந்த மாசத்துல ஏற்படுத்த முடியும். குறிப்பா இந்த காலத்துல நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கொஞ்சம் மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்குது. பெற்றோரா இருக்கட்டும், உங்க குழந்தைகளுக்கா இருக்கட்டும், கொஞ்சம் மருத்துவ செலவு ஏற்படலாம். அதனால நீங்க தொடர்ந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. திருமண பேச்சுவார்த்தையில இந்த காலத்துல சாதகமா இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாசத்துல நீங்க தவிர்க்கிறது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஓரளவு பிரச்சனைங்கிறது இந்த காலத்துல இருக்காது, குறையதான் ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்க வேலை செய்யற இடத்துல ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க. அது பதவி உயர்வா கூட இருக்கலாம், இல்லைன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதா கூட இருக்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் ஒரு அனுகூலமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். நீங்க வேலை செய்யற இடத்துல வேலையை முழு கவனத்தோட ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட செஞ்சுட்டு வாங்க. இதனால ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி உங்களால பார்க்க முடியும்னு சொல்லலாம். கொஞ்சம் வேலை போல அதிகரிக்க மாதிரி தான் இருந்தோம் இருக்கும். இருந்தாலும் தொடர்ந்து நீங்க அதுக்கெல்லாம் களைப்படையாம தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை இருக்குதோ அந்த அளவுக்கு அதிக லாபம் பெற முடியும். மொத்தத்துல உங்களுக்கு இந்த மாசம் ஒரு அற்புதமான மாசம்தான். மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பங்களை விடுத்தது திறமையோட செயல்பட பாருங்க. எல்லா வகையிலும் சிறப்பு தான். திடீர்னு லாபம் வர மாதிரி தான் இருக்கும். புதிய முயற்சியை கொஞ்சம் தயங்காம செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்களுக்கு சிறப்பான பலன் தான் கிடைக்கும். தனிப்பட்ட விதத்துல பாக்குற வரைக்குமே சில மாசங்களா விடவே இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சி தான் இருக்குது. அறிமுகில்லாத நபர் கூட உங்ககிட்ட நல்லா பழகதான் செய்வாங்க. இருந்தாலும் கொஞ்சம் அதிகப்படியான நெருக்கம் காட்டாதீங்க. இது ஒரு வித சங்கடத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். பண வரவு அதிகரிக்கிறப்ப கொஞ்சம் ஆடம்பர செலவு செய்யலாம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதெல்லாம் தவிர்க்க பாருங்க. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் கொஞ்சம் நீங்க குறைச்சிட்டு வர பாருங்க.
சில நேரமாகவே சில காலமாகவே நீங்கள் தூக்கத்தில் சரியான கவனம் எடுத்துகிட்டு வராமல் இருக்கிறீங்க. சரியான தூக்கத்தை எடுத்துகிட்டு வாங்க. சரியான தூக்கம் இருந்துட்டாவே உடல் ஆரோக்கியம் சிறப்பு. தூக்கம் இல்லைன்னா இந்த செரிமான பிரச்சனைலாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் தொற்று பாதிப்பெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால நீங்கள் எப்போதும் நீங்கள் உடல் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. நீரை நீங்கள் எப்போதும் சூடாக இந்த காலத்தில் குடிக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துட்டாவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி இந்த மாதம் கடைசியில் திடீர்னு ஒரு உடல்நல குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால உணவு கட்டுப்பாடுங்கிறது உங்களுக்கு இந்த மாதத்தில் அவசியம். எல்லா வகையிலுமே துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு தான். ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டா போதும். அது என்னன்னா, முக்கியமான விஷயம் சரியான தூக்கம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம், அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில சரி சகோதர ரீதியாகவும் சரி கொஞ்சம் வார்த்தையில கவனம். மற்றபடி துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு தான். மேலுமே இந்த மாதம் முழுவதுமே எந்த சங்கடமும் ஏற்படாமல் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வணங்கிட்டு வாங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். சுபிட்சங்கிறது அடுத்தடுத்து உண்டாகும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.